ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு TRBயில் சர்டிஃபிகேட் முடிஞ்சதுலேருந்து, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுலேருந்து கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுடைய சப்ஜெக்ட்டு, மார்க்ஸு அண்டு கம்யூனிட்டி இதெல்லாமே போட்டு எனக்கு வந்து சான்சஸ் இருக்குமா, ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் என்னுடைய நேம் வருமா, செலெக்ஷன் லிஸ்ட்டில் வருமா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் இதெல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பேர் வந்து லிஸ்ட்டு எப்போ தான் விடுவாங்க, ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து எப்போ தான் விடுவாங்க, கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்குது இந்த மாதிரிலாமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். கூடிய விரைவில் நமக்கான கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரீசெண்டாக இந்த போராட்டம் இந்த மாதிரி போய் கலந்துக்கிட்டதில் அங்கே ஒரு சில நிர்வாகிகள் இதெல்லாமே சொன்னது இதுதான், சரிங்களா. விரைவில் நமக்கு வந்து முதுகலை ஆசிரியர்களுக்கான அந்த கலந்தாய்வு இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டும் சீக்கிரமாக விட்டுருவாங்க, இன்னும் 1 or 2 வீக்ஸில் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் உடனே நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், மே மந்த்து அதாவது டிலே ஆச்சுன்னா மே மந்த்து எங்களுக்கு கவுன்சிலிங் வச்சுட்டு நியூ போஸ்டிங் போடுங்க அப்படின்லாமே ஒரு சில பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ ரீசெண்டாக இப்போ குயிக்காகவே போட்டதா தகவல் இதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ மேலும் தகவல் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் கேட்டிருந்தது என்னென்னா, நான் வந்து எப்படி செக் பண்ணிக்கிறது, என்னோடய லிஸ்ட்டு வருமா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் ஓனாகவே என்ன பண்ணிக்கலாம், நான் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த 2019 இந்த மாதிரி, ஸோ நான் செலக்ட் ஆன டைமில் ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு, அதாவது சிவிக்கு கூப்பிடக்கூடிய லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நம்பர்ஸ் மட்டும் தான் இருக்கும். எக்ஸாமோட ரோல் நம்பர்ஸ் இந்த மாதிரி தான் கூப்பிட்டுருந்தாங்க. யார் எவ்வளோ மார்க்ஸு, எந்த கம்யூனிட்டி, எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது எந்த டீட்டெயிலும் தெரியாது. ஸோ இப்போ வந்து சிவிக்கு கூப்பிட்டுருக்கவங்கள பார்த்தீங்கன்னா எல்லா லிஸ்ட்டுமே இருக்குது. எவ்வளோ கம்யூனி, என்ன மார்க்ஸ் எடுத்திருக்காங்க, அவங்க எந்த கம்யூனிட்டி, அதுக்கடுத்து அவங்க வந்து கரண்ட் வேகன்சியில் இருக்காங்களா, அல்லது வந்து பேக்லாக் வேகன்சியில் இருக்காங்களா, டிசபிலிட்டி பர்சனில் இருக்காங்களா, அதேமாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸில் இருக்காங்களா, உமன்ஸ் கோட்டாவில் இருக்காங்களா, எல்லா டீட்டெயிலுமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களே ஓனாக வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா. ஏன்னா நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்து கொடுக்கலாம், இதில் போட்டு எக்ஸல் ஷீட்டில் போட்டு அதை வந்து செப்பரேட் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸி தான். ஸோ இருந்தாலும் ப்ரொஃபஷனலாக trb அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணும்போது தான் அது உண்மைத்தன்மை இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான டைமில் அது வந்து அவங்க மார்க்ஸு கேன்சல் ஆகிடும். அப்போ அடுத்த ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். அதேமாதிரி தமிழ் மீடியம் ஒரு சில பேர் வந்து இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் அவங்களும் தமிழ் மீடியம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கேன்சல் ஆகுறப்ப அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய சான்சஸ் இருக்குது. அதேமாதிரி கட் ஆஃப் டேட் வந்து சரியாக இருக்குது. அதாவது கட் ஆஃப் டேட்னா ஏர்லியராக முடிச்சிருக்கணும், ஆனால் அவங்க வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் டேட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி முடித்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான டைமில் அவங்க எல்லாமே வாய்ப்பு கொஞ்சம் குறையும். ஸோ அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து நெக்ஸ்ட் லெவலில் போகும். ஸோ நீங்களே செக் பண்ணோம் அப்படின்னா உங்கள் கம்யூனிட்டியில் எத்தனை போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க, அதில் வந்து ஜென்ரலில் எவ்வளோ போகுது. ஸோ உங்கள் மேஜர் வந்து பாட்டனி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா பாட்டனி, சுவாலஜி எந்த மேஜர்ஸாக இருந்தாலும் ஸோ ஜென்ரல் டர்னில் எவ்வளோ போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு 10 போஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னா ஜென்ரல் டர்னில் எத்தனை பேர் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி இப்போ உங்கள் கம்யூனிட்டியில் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா உங்கள் கம்யூனிட்டியில் எத்தனை போஸ்ட் இருக்குது. ஸோ 10 போஸ்ட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எந்த பிளேசஸில் வந்து இருக்கீங்க, 10வது பிளேஸில் இருக்கீங்களா, 8ல் இருக்கீங்களா, 7ல் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நீங்களே வந்து என்ன பண்ணிக்கலாம், கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 10 போஸ்ட் அப்படின்னா இந்த 10க்குள்ளார நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஒரு 100%னா சொல்லலாம். ஸோ அதுக்கு பின்னாடி போனீங்க அப்படின்னா வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஸோ சப்போஸ் அவங்களுக்கு வந்து போஸ்டிங் இதெல்லாமே இன்க்ரீஸ் பண்ணி இல்லை அடிஷ்னல் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவலில் சான்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களே வந்து என்ன பண்ணிக்கலாம்னா கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கு நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் டீட்டெயில்டாக பாருங்கள், சரிங்களா. நான் ஏன்னா நமக்கு நிறைய இருக்குது, பேக்லாக் வேகன்சி தனியாக கொடுத்துருக்காங்க, கரண்ட் வேகன்சி என்ன பண்ணியிருக்காங்க தனியாக கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் மேஜர்ஸ்க்கு மொத்தம் எவ்வளோ போஸ்டிங், நம்பர் ஆஃப் போஸ்டிங் 100 இருக்கா 200 இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதில் கம்யூனல் வைஸாக எவ்வளோ இருக்குது, 20ஆ அல்லது 30ஆ அதை பாருங்கள். உமன்ஸ் கோட்டாவில் வரீங்க அப்படின்னா உமன்ஸ் கோட்டாக்குன்னு எத்தனை பிரிச்சிருக்காங்க, ஸோ அதில் நீங்கள் எத்தனாவது பிளேசஸில் இருக்கீங்க, அடுத்த மார்க்ஸில் வந்து எவ்வளோ யார் இருக்காங்க, இப்படி இதெல்லாமே கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் வரத்துக்கு எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்களே என்ன பண்ணி வச்சுக்கலாம், முடிவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க செக் பண்ணி போட்டுக்கலாம் இண்டிவிஜுவலாக அவங்களாவே, சரிங்களா. இந்த அளவுக்கு எனக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஸோ லிஸ்ட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா. நம்ம சொன்ன மாதிரி எது வேணாலும் என்ன பண்ணலாம், நடக்கலாம். திடீர்னு ஒரு 10 போஸ்ட்டு 50 போஸ்ட்டு அல்லது 100 போஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணாலும் நமக்கு வாய்ப்பு இருக்கும் அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு, போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. சப்போஸ் இருந்துச்சுன்னா அடுத்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு அது எல்லாமே பெனிஃபிட்டாக இருக்கும். அதே போல் இந்த மாதிரி எதனாச்சும் மிஸ்டேக் யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் லிஸ்ட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், டிப்ரெஷனில் இருக்காதீங்க. எல்லாமே அந்த ஒரு ஸ்டேஜ் இருக்குன்னு தான். நம்ம வந்து சிவி போயிருக்கோம் இருக்கு எல்லாமே கேட்டுகிட்டு இருப்பாங்க, எப்போ போஸ்டிங் வரும் வாங்குவேன், எப்போ லிஸ்ட் வரும், ரிசல்ட் வந்தாச்சா, இந்த மாதிரி, சரிங்களா. நீங்கள் சப்போஸ் சிவி போயிருந்தீங்கன்னா யார்ட்டுமே சொல்லாதீங்க பக்கத்தில், இது முன்கூட்டியே சொல்லியிருக்கணும். நீங்கள் வந்து பக்கத்தில் யார்ட்டுமே சொல்லாதீங்க இந்த மாதிரி போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. லிஸ்ட்டு வந்த பிறகு சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் செலெக்ஷன் ஆகிட்டேன், நான் வந்து எனக்கு போஸ்டிங் வரப்போகுது அப்போ சொல்லுங்கள். ஏன்னா இப்போயே சொன்னீங்கன்னா நிறைய பேர் அது தகவல் அப்படியே காட்டுத்தீ மாதிரி பரவும். இவங்க வந்து பாஸ் பண்ணிட்டாங்களா, இவங்களுக்கு வந்து வேலை வரப்போகுமா, ஏன்னா நம்மளை கடைசி வரைக்கும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, என்ன பாஸ் ஆகிட்டுன்னு சொன்னால் வேலைக்கு போகல அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் சிவி போயிருந்தால் வெயிட் பண்ணுங்கள், நமக்கு விரைவில் வந்து என்ன பண்ணலாம், ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு வந்து வரலாம். ஸோ அதை பற்றின அப்டேட்டட் வந்து வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.